தாராள குணத்துடன் செலவு முதலியவைகளைச் செய்யாமல் பிறரை செய்யும்படி சொல்லி அதனால் பலன்களை தாங்கள் பெறுவார்கள். பேச்சில் சாமர்த்தியத்தையும் சதா சிரித்து பேசும் குணமும் கபடமும் தந்திரங்களும் சுயநல காரியவாதிகளாகவும் இருப்பார்கள். கலைத்துறையில் ஆர்வமும் திறமையும் பெற்றிருப்பார்கள். செல்வத்துடனும் செல்வாக்குடனும் தங்களது திறமையினால் முன்னேற்றத்தை அடைவார்கள். தனக்கு சமமாகவும் உயர் அந்தஸ்து, பதவி, செல்வாக்கு படைத்தவர்களிடம் நட்பை கொள்வார்கள். கீழோரிடம் வெறுப்பை கொள்ளுவார்கள். வணக்கம் ஆன்மீகம் விரும்பும் உறவுகளே, இன்று நாம் உங்கள் பிறந்த ராசி மற்றும் நட்சத்திரம் அடிப்படையில் உங்கள் இயற்கை குணாதிசயங்கள் மற்றும் வாழ்க்கை பாதையை விளக்கும் அபூர்வமான தொகுப்பை காணப்போகிறீர்கள். இந்த வீடியோவை முழுமையாக பாருங்கள். உங்கள் ராசியை மட்டும் அல்லாமல் மற்ற ராசிகளையும் தெரிந்து கொண்டு வாழ்க்கையில் புதுப்பாதை வகுப்போம். மேஷ ராசியில் பிறந்தவர் பலன். அசுவனி, பரணி, கிருத்திகை முதலாம் பாதம் இந்த நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் பூமி, காணி, நிலப்புலன்கள், விவசாய தொழிலில் மேன்மை, ஆள் அதிகாரங்களோடு இருப்பார்கள். அரசாங்கத்தாரால் கௌரவிக்கப்படுவார்கள். அற்ப ஆசைகள் இல்லாதவர்களாகவும் வாக்கு வன்மையும் கோபகுணம், முரட்டு சுபாவங்களுடனும் கம்பீரமான தோற்றங்களுடனும் தெய்வீக வழிபாடுகள், சாஸ்திர ஆச்சார அனுஷ்டானங்கள் நிரம்ப பெற்றவர்களாகவும் இருப்பார்கள். பொன் ஆபரணங்களையும் பட்டு பீதாம்பரங்களையும் வஸ்திரங்களையும் பெற்றிருப்பார்கள். கல்வியில் திறன் பெற்றிருப்பார்கள். மெலிவான இளைத்த சரீரத்துடன் நீண்ட கழுத்து, கை கால்களுடன் இருப்பார்கள். நீண்ட ஆயுளுடன் இருப்பார்கள். மேஷ ராசி என்பது மேடான ராசி என்றும் இந்த ராசியில் பிறந்தவர்கள் மேன்மையான அந்தஸ்துடன் நீண்ட ஆயுளுடன் திரேக பலத்துடன் இருப்பார்கள். இந்த ராசியில் பிறந்தவர்கள் கீர்த்தி, செல்வாக்கு, சுகம் இவைகளை பெற்றிருப்பார்கள் என்று பொதுவாக சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்கின்றது. ரிஷபராசியில் பிறந்தவர் பலன். கிருத்திகை இரண்டு, மூன்று, நான்கு பாதங்கள், ரோஹிணி, மிருக சீரிஷம் ஒன்று, இரண்டு பாதங்கள் இவைகளாகிய நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள், அதாவது ரிஷபராசிக்காரர்கள் பருத்த உடலும் கம்பீரமான தோற்றமும் மெதுவான செய்கைகளையும் மந்தமான குணங்களுடன் கல்வி, கணிதம், சாஸ்திரங்களை ஓரளவு கற்றும் தேவாலய தெய்வீக வழிபாடுகளுடன் பக்தி சிரத்தையுடன் இருப்பார்கள்.
ஆடை ஆபரணம், நகைகள், செல்வம் முதலியவைகளை பெற்றிருப்பார்கள். வேடிக்கையாக பேசும் குணங்களுடன் புத்திரர்களிடத்திலும் மற்றும் குழந்தைகளிடத்திலும் பிரியமாக பேசியும் பழகும் குணமும் இருக்கும். புளிப்பு, காரம் வஸ்துவில் பிரியம் அதிகம். தாங்கள் தாராள குணத்துடன் செலவு முதலியவைகளைச் செய்யாமல் பிறரை செய்யும்படி சொல்லி அதனால் பலன்களை தாங்கள் பெறுவார்கள். மிதுன ராசியில் பிறந்தவர் பலன். மிருக சீரிஷம் மூன்று நான்கு பாதங்கள், திருவாதிரை, புனர்பூசம் ஒன்று இரண்டு மூன்று பாதங்களில் பிறந்தவர்கள் மிதுனராசிக்காரர்கள் ஆவார்கள். கல்வியில் தேர்ச்சியும் கணிதத்தில் வன்மையும் பேச்சில் சாமர்த்தியத்தையும் சதா சிரித்து பேசும் குணமும் கபடமும் தந்திரங்களும் சுயநல காரியவாதிகளாகவும் இருப்பார்கள். தெய்வீக வழிபாடுகளும் ஆச்சார அனுஷ்டானங்களில் நம்பிக்கையும் கீர்த்தியையும் பெற்றிருப்பார்கள். நீண்ட திகமும் உடலமைப்பையும் கருமை நிறமாகவும் பித்த சம்பந்தமான வியாதிகளுடனும் இருப்பார்கள். தான் செய்யும் தொழிலில் கண்டிப்பும் கண்ணியமும் நிறைந்திருக்கும். எழுதுவதில் கலைத்துறையில் ஆர்வமும் திறமையும் பெற்றிருப்பார்கள். செல்வத்துடனும் செல்வாக்குடனும் தங்களது திறமையினால் முன்னேற்றத்தை அடைவார்கள். ஆயுள் எழுபது வரையில் தீர்க்கமென கூறலாம். கடகராசியில் பிறந்தவர் பலன். புனர்பூசம் நான்காம் பாதம், பூசம், ஆயில்யம் ஆகிய நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் கடகராசிக்காரர்கள். சிவந்த மேனியுடன் கல்வியில் திறமையையும் தெய்வீக வழிபாடுகளையும் ஆச்சார அனுஷ்டானங்களையும் அறிந்திருப்பார்கள். பேச்சில் சாமர்த்தியமும் பணவிஷயங்களில் சுயநல புலிகளாகவும் பிறரை ஏமாற்றும் குணம் கொண்டவர்களாகவும் கெட்டிக்கார குணத்துடனும் தன்னை தானே புகழ்ந்து பேசிக்கொண்டும் தங்களது குழந்தைகளிடம் ஒருவித தனி அன்புடனும் மற்ற குழந்தைகளிடம் மேலுக்கு அன்பை காட்டியும் பந்துமித்திரர்கள் நண்பர்களிடத்தில் பிரியமில்லாமல் பிரியம் கொண்டவர்கள் போல பழகும் சுபாவம் கொண்டவர்கள். கிரக பலன்களுடன் பிறக்கும் கடக ராசிக்காரர்கள் தீர்க்க ஆயுளுடன் தொன்னூறு வயது வரை இருப்பார்கள். சிம்ம ராசியில் பிறந்தவர் பலன். மகம், பூரம், உத்திரம் முதலாம் பாதம் ஆகிய நட்சத்திரங்களில் பிறந்த சிம்ம ராசிக்காரர்கள் சூரியனைப் போன்று விளங்குவார்கள். தைரியமும் வாக்குவன்மையும் தெய்வீக தேவாலய வழிபாடுகளுடன் ஆச்சார அனுஷ்டானங்களிலும் சிறந்து விளங்குவர். கல்வியில் ஊக்கமும் சாஸ்திர ஆராய்ச்சிகளில் தேர்ச்சியும் அடைவர். வேதங்களில் பற்றுதல் இருக்கும். பெரிய மனிதர்களின் நட்பும் சகவாசமும் அந்தஸ்தும் ஏற்படும். சமூகத்தில் கீர்த்தியுடனும் பிரபலத்துடனும் விளங்குவார்கள். உன்னத பதவியில் செல்வம், செல்வாக்கு, ஸ்திர சொத்துக்களுடன் இருப்பார்கள். குடும்பம் சிறப்புடன் இருக்கும். புத்திர பாக்கியங்களுடன் வாழ்வார்கள். சிம்ம ராசியில் பிறந்தவர்கள் சிவபெருமான் அருளை பெற்று இருப்பார்கள்.
அதிகமாக உணவு புசிப்பார்கள். வியாதிகள் ஏற்பட்டாலும் உடனே குணமாகும். தொழிலில் ஊக்கத்துடன் விளங்குவார்கள். தன்னுடைய அந்தஸ்துக்கு குறைவாக இருப்பவர்களிடம் அதிகாரங்களுடனும் சிறிது கர்வம் கொண்டவர் போல நடந்து கொள்வார்கள். கோபமும் படபடப்பும் தலையெடுத்திருக்கும். சிம்ம ராசியில் பிறந்தவர்கள் கிரக பலத்துடன் ஜாதகம் அமைந்திருந்தால் எண்பது வயதுகளுக்கு குறைவில்லாமல் நல்ல சுக சௌகரியங்களுடன் இருப்பார்கள். கன்னியா ராசியில் பிறந்தவர் பலன். உத்திர நட்சத்திரம் இரண்டு மூன்று நான்கு பாதங்கள், ஹஸ்தம் சித்திரை ஒன்று இரண்டு பாதங்களில் பிறந்த கன்னியா ராசிக்காரர்கள் பிரசித்தி கொண்ட குடும்பத்தில் பிறந்தாலும் தரித்திரத்தையும் வறுமையையும் அனுபவிக்க நேரிடும். தெய்வீக வழிபாடுகளில் சிறந்தவர்களாக நீதி, நேர்மை பண்புகளுடன் கூடியவர்களாகவும் இருப்பார்கள். தொழிலிலும் அவர்கள் ஞானத்தை பெற்றிருப்பார்கள். சமூக சேவைகள் செய்ய பிரியம் கொண்டவர்களாகவும் தங்களது காலத்தில் செல்வத்துடனும் செல்வாக்குடனும் சிறப்புடன் வாழ்வார்கள். பிறருக்கு உபகாரங்கள் செய்வதையும் லட்சியமாக கொண்டிருப்பார்கள். கன்னியாராசியில் பிறந்தவர்களை முக்கியமாக உற்றார் உறவினர் நண்பர்களும் ஏமாற்றி செல்வத்தையும் பொருளையும் அபகரிப்பார்கள். ஆயினும் கன்னியாராசிக்காரர்கள் பொறாமை குணங்களுடன் தங்களது மெதுவான சுபாவத்துடனும் அன்பு கலந்த பேச்சுக்களினாலும் எதிர்காலத்தில் சிறப்பை பெறுவார்கள். சுபக்கிரகங்கள் பார்வையுடனும் பலத்துடனும் பிறந்த கன்னியாராசிக்காரர்கள் சுக சௌகரியங்களுடன் எழுபது ஆண்டுகாலம் ஜீவித்திருப்பார்கள். துலா ராசியில் பிறந்தவர் பலன். சித்திரை நட்சத்திரம் மூன்று நான்கு பாதங்கள், சுவாதி விசாகம் ஒன்று இரண்டு மூன்று பாதங்களில் பிறந்த துலாராசிக்காரர்கள் செல்வம் மிகுந்த குடும்பத்தில் செல்வாக்குடன் இருப்பார்கள். நல்ல ஐசுவரியமும் தனதானியங்களும் பூமி, காணி, வீடு போன்ற சொத்துக்களையும் வண்டி வாகனங்களையும் மாடு கன்றுகளுடன் பால் பாக்கியத்தையும் பெற்று இருப்பார்கள். குடும்பத்தில் அதிகமான நபர்கள் இருப்பார்கள். பெரிய மனிதர்கள், செல்வாக்கு அதிகாரம் உயர்பதவி கொண்டவர்களின் நட்பை பெற்றிருப்பார்கள். பந்துமித்திரர்கள் குடும்பத்தில் ஆதரவுடன் இருப்பார்கள். தார்மீக குணங்களும் தெய்வ வழிபாடுகளும் நிறைந்து விளங்கும். ஆச்சார அனுஷ்டானங்களை செய்து வருவார்கள். துலா ராசியில் பிறந்தவர்கள் பேச்சில் ஆணித்தரமாகவும் வியாபார நோக்கங்கள் கொண்ட பேச்சாகவும் பேசுவார்கள். அதிகமாக மற்றவர்களுடன் நெருங்கி பழக மாட்டார்கள். தங்கள் குடும்பத்தை விட்டு மற்றவர்களின் விவகாரங்களில் தலையிடமாட்டார்கள். சுபகிரகங்கள் பார்வையுடனும் பலன்களுடனும் பிறந்த துலா ராசிக்காரர்கள் ஆயுள் எண்பத்தைந்து ஆண்டுகளுடன் சுக சௌகரியங்கள் நிரம்ப பெற்று வாழ்வார்கள்.
விருச்சிக ராசியில் பிறந்தவர் பலன். விசாக நட்சத்திரம் நான்காம் பாதம், அனுஷம், கேட்டை நட்சத்திரங்களில் பிறந்த விருச்சிகராசிக்காரர்கள் எப்பொழுதும் சுறுசுறுப்பும் ஊக்கமும் கொண்டவர்களாக எடுத்த காரியங்களில் திறமையும் வெற்றியையும் பெற தீவிரமாக முனைவார்கள். தைரியம் மிக அதிகம் உண்டு. பயந்து நடக்கும் சுபாவம் இருக்காது. எதையும் நேருக்கு நேராகச் செய்வார்கள். கல்வியில் திறமையும் ஆச்சார அனுஷ்டானங்களில் பற்றுதலையும் பெரியவர்களிடம் பக்தி விசுவாசத்துடனும் இருப்பார்கள். பரந்த நோக்கங்களுடன் கொண்ட பேச்சுக்களோடு பெரிய காரியங்களை தந்திரங்களினாலும் உபாயங்களையும் கொண்டு முடிக்க முயலுவார்கள். நல்ல குணங்களுடன் பழகுவார்கள். விருச்சிக லக்னத்தில் பிறந்தவர்கள் மனைவியிடம் அன்பாக நடந்து கொள்வார்கள். மனைவியின் பேச்சுகளுக்கு அதிக மதிப்பை கொடுப்பார்கள். தாய் தந்தையிடம் அதிக பிரியமாக நடந்து கொள்வார்கள். இவர்களது வாழ்க்கையில் சிரமங்களும் சிக்கலான விஷயங்களும் சண்டை சச்சரவுகளும் அதிகமாக தென்படும். ஆயினும் தங்களது திறமையால் சமாளித்து வெற்றி பெறுவார்கள். பொதுவாக கிரகபலத்துடன் பிறந்த விருச்சிகராசிக்காரர்களுக்கு ஆயுள் பாவம் எண்பத்தைந்துக்கு மேலும் உண்டு என்று புத்தி சாதுரியத்தினாலும் தைரியத்தினாலும் கடைசி மூச்சு வரை உழைப்பையும் உற்சாகத்தையும் கொண்டிருப்பார்கள். தனுர் ராசியில் பிறந்தவர் பலன். மூலம், பூராடம், உத்திராடம் முதலாம் பாதம் ஆகிய நட்சத்திரங்களில் பிறந்த தனுர் ராசிக்காரர்கள் ப்ருஹஸ்பதி கிரகமாகிய குருபகவான் வீட்டில் ஜனனமாவதால் சிறு வயதிலிருந்தே கல்வி ஞானம் கொண்டவர்களாகவும் நல்ல சகவாசங்களையும் நீதி நேர்மை பண்பு ஆகிய நல்லொழுக்கங்களை கொண்டவர்களாகவும் வளர ஆரம்பிப்பார்கள். தெய்வீக வழிபாடுகள், ஆச்சார அனுஷ்டானங்கள், பெரியவர்களிடம் பக்தி விசுவாசங்களுடன் கூடினவர்களாக இருப்பார்கள். தனக்கு சமமாகவும் உயர் அந்தஸ்து, பதவி, செல்வாக்கு படைத்தவர்களிடம் நட்பை கொள்வார்கள். கீழோரிடம் வெறுப்பை கொள்ளுவார்கள். அதிகமாக வெளியே சுற்றும் பழக்கம் இருக்கும். தனுர் ராசியில் பிறந்தவர்கள் தங்களது கல்வி, அறிவு திறமைகளால் உயர் பதவியை அரசாங்கத்தில் பெறுவார்கள். அதிகாரங்களுடனும் அந்தஸ்துடனும் இருப்பார்கள். பிறருடைய குற்றங்களை குணங்களை வெகு எளிதில் கண்டுகொள்வார்கள். துர்க்குணம், கொலை செய்பவர்கள், திருடுபவர்கள் இவர்களை வெகு சுலகமாக கண்டுபிடிப்பார்கள். தனுர்ராசியில் பிறந்தவர்கள் நடுத்தர வயது அடையும் சமயம் சில சிரமங்களை அனுபவிக்க நேரிடும். பிந்திய வயதில் அபார கீர்த்தியுடன், சன்மானங்களுடனும், சந்தோஷ சுகங்களுடனும், செல்வங்களுடனும், செல்வாக்குடனும், பூமி, வீடு போன்ற சொத்துக்களுடன், வண்டி வாகனங்களுடன், குடும்பத்தில் சகல சௌபாகியங்களுடன் ஆனந்தமாக வாழ்வார்கள். கிரக பலங்களுடன் கூடின தனுர்ராசிக்காரர்கள் எண்பது ஆண்டுகள் ஆயுள் பாவத்துடன் திட காத்திர திரேகத்துடன் இருப்பார்கள்.
மகர ராசியில் பிறந்தவர் பலன். உத்திராடம் இரண்டு, மூன்று, நான்கு பாதங்கள், திருவோணம், அவிட்டம் ஒன்று, இரண்டு பாதங்கள் ஆகிய நட்சத்திரங்களாகிய மகர ராசியில் பிறந்தவர்கள் சிவந்த மேனியையும் பெரிய கண்களையும் திரேகத்தில் மச்சங்களையும் நீண்டு உயர்ந்த கம்பீர திரேகக் கட்டையும் பெற்றிருப்பார்கள். கல்வி கேள்விகளில் பிரகாசத்தையும் ஆச்சார அனுஷ்டானங்களில் சிறந்தும் தெய்வீக வழிபாடுகளை அறிந்தும் இருப்பார்கள். வாசனை திரவியங்களில் பிரியமும் ஆடை ஆபரணங்களில் ஆசைகளும் அந்தஸ்துக்கு ஏற்ற இடங்களில் ஆகாரம் கொள்வதும் யாரையும் லட்சியம் செய்யாமல் தன் இஷ்டம் போல காரியங்களை செய்து வெற்றி பெற்று வாழ்வார்கள். மகர ராசியில் பிறந்தவர்களின் குடும்பம் செல்வம் செல்வாக்குடன் கீர்த்தி பெற்று இருக்கும். புத்திர சந்தானங்களுக்கு குறைவிருக்காது. மனைவியிடம் அதிகமான பிரியத்துடனும் மனைவியின் போக்கின்படி நடந்து கொள்ளும் சுபாவத்தையும் பெற்றிருப்பார்கள். தனக்கு நிகர் யாரும் கிடையாது என்ற நோக்கத்துடன் இருப்பார்கள். மகர ராசியில் பிறந்தவர்கள் பிறக்கும்போது செல்வந்த குடும்பத்தில் பிறந்து நடுத்தர வயதில் சில சிரமங்களை அனுபவித்து பிற்காலத்தில் பெரிய அந்தஸ்தையும் செல்வ சுகங்களையும் ஸ்திர சொத்துக்களையும் பெறுவார்கள். குடும்பம் சந்தோஷமாக இருக்கும். கிரகங்கள் பலத்துடன் பிறக்கும் மகர ராசிக்காரர்களுக்கு ஆயுள் பலம் எழுபது ஆண்டுகளுக்கு குறைவில்லாமல் இருக்கும். மகர ராசியில் பிறந்தவர்கள் பிறக்கும்போது செல்வந்தர் குடும்பத்தில் பிறந்து நடுத்தர வயதில் சில சிரமங்களை அனுபவித்து பிற்காலத்தில் பெரிய அந்தஸ்தையும் செல்வ சுகங்களையும் ஸ்திர சொத்துக்களையும் பெறுவார்கள். குடும்பம் சந்தோஷமாக இருக்கும். கிரகங்கள் பலத்துடன் பிறக்கும் மகர ராசிக்காரர்களுக்கு ஆயுள் பலம் எழுபது ஆண்டுகளுக்கு குறைவில்லாமல் இருக்கும். கும்பராசியில் பிறந்தவர் பலன். அவிட்டம் மூன்று, நான்கு பாதங்கள், சதயம், பூரட்டாதி ஒன்று, இரண்டு, மூன்று பாதங்களில் பிறந்த கும்பராசிக்காரர்கள் மெலிந்த திரைசுத்துடனும் குள்ளமாகவும் இருப்பார்கள். கல்வியில் ஊக்கமும் ஆச்சார அனுஷ்டானங்களில் பற்றுதலும் தெய்வீக வழிபாடுகளில் சிறந்தும் இருப்பார்கள். எவ்வளவு படித்திருந்தாலும் மேதைகளாக இருந்தாலும் பிரபலமாக அமைவது கடினம். சுபக்கிரக பார்வை பெற்ற கும்பராசிக்காரர்கள் கீர்த்தி பெறலாம். பித்த சம்பந்தமான வியாதிகளுடனும் மற்றவர்களிடம் காணும் சிறு குற்றம் குறைகளையும் அடிக்கடி இழிவாக பேசி பிரச்சாரம் செய்து வருவார்கள். தன்னை பற்றி பெருமையாக தாங்களே பேசிக்கொள்வார்கள். கும்பராசியில் பிறந்தவர்கள் மற்றவர்கள் செய்த உபகாரங்களை உடனே மறந்துவிடுவார்கள். பாரபட்சம் பார்க்காமல் உடனே தீங்கு செய்வார்கள். பிறர் நன்றாக வாழ்வதைக் கண்டு பொறுக்கமாட்டார்கள். கும்பராசியில் பிறந்தவர்கள் ஸ்திரீ ஜனங்களின் நட்பை வெகு எளிதில் பெற்றுவிடுவார்கள். கிரகங்களின் பலங்களுடன் பிறக்கும் கும்பராசிக்காரர்கள் எண்பது ஆண்டுகள் ஜீவித்திருப்பார்கள்.
மீனராசியில் பிறந்தவர் பலன். பூரட்டாதி நான்காம் பாதம், உத்திரட்டாதி, ரேவதி ஆகிய நட்சத்திரங்களில் பிறந்த மீனராசிக்காரர்கள் அழகிய அங்கலட்சணங்களுடனும் தோற்றங்களுடனும் இருப்பார்கள். தான் செய்த காரியங்கள், செய்யப்போகும் காரியங்கள் எதையும் வாய்விட்டு சொல்லமாட்டார்கள். எவரிடமும் மனம் விட்டு பழகமாட்டார்கள். பயந்த சுபாவங்களுடன் இருப்பார்கள். மீனராசியில் பிறந்தவர்கள் சுமாரான கல்வி ஞானங்கள், தெய்வ வழிபாடுகள், ஆச்சார அனுஷ்டானங்கள் இவைகளை அறிந்திருப்பார்கள். ஆனால் அதை வாழ்க்கையில் கடைபிடிப்பார்களா என்பது சந்தேகம். வாசனை திரவியங்களிலும் ஆடை ஆபரணங்களிலும் பிரியம் இருக்கும். மீனராசியில் பிறந்தவர்கள் முன் ஜாக்கிரதையுடன் கூடினவர்களாக இருப்பார்கள். பிறர் பொருளை அபகரிப்பார்கள். பிறருடைய உதவிகளாலேயே தங்களது வாழ்க்கையை நடத்துவார்கள். கிரகபலம் பெற்ற மீனராசிக்காரர்கள் நல்ல செல்வம், செல்வாக்கு, சந்தோஷங்களை பெற்றிருந்தாலும் அவர்களுக்கு எதிர்பாராதவிதமான கஷ்டநஷ்டங்கள் உடனேயே ஏற்படும். அநேகமாக சிரம வாழ்க்கையைத்தான் அனுபவிப்பார்கள். மீனராசியில் பிறந்த ஆண்களுக்கு இரண்டு மனைவிகள் என்று கூறலாம். சிரமமான வாழ்க்கை வசதிகளுடன் தொன்னூறு ஆண்டுகள் ஜீவித்திருப்பார்கள். புத்திர சந்தானங்கள் நிறைந்து இருப்பார்கள். இந்த பன்னிரண்டு ராசிகளும் ஒவ்வொன்றும் தனித்துவமான குணங்களை கொண்டவை. உங்கள் பிறந்த நேரமும் ராசியும் உங்கள் பயணத்தை எப்படி கட்டமைக்கிறது என்பதை இப்போது நன்கு புரிந்திருப்பீர்கள் என்று நம்புகிறோம். நன்றி. உங்கள் வாழ்வில் நற்காலம் தொடங்கட்டும்.